பாகுபலி படத்தின் முதல் பாகம் பிரம்மாண்ட வெற்றி பெற்றது. முன்னூறு கோடி ரூபாவுக்கு மேல் வசூலித்தது. அதேபோல் அந்த படத்தினுடைய இரண்டாம் பாகமும் ஐநூறு கோடி ரூபாவுக்கு மேல் வசூலித்தது. ஒவ்வொரு காட்சியையும் படு பிரம்மாண்டமாக படமாக்கி இருந்தார் rajamouli. இதன் காரணமாக படத்தின் நாயகன் பிரபாஸ் இப்போது ஒரு பேன் இந்தியா ஆர்டிஸ்டாக வலம் வந்து கொண்டிருக்கின்றார். அது மட்டுமன்றி தென்னிந்தியாவின் படங்கள் பாலிவுட்டிலும் வசூலை அள்ளலாம் என நிரூபித்த படமும் பாகுபலிதான். அதேபோல் கடைசியாக இவர் ஜூனியர் என் டி ஆர் ராம்சரணை வைத்து ஆர் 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 படத்தை இயக்கினார். இந்த படம் மொத்தம் ஆயிரம் கோடி ரூபாவை வசூலித்தது. அது மட்டுமின்றி ஆஸ்கார் ரேஸில் கலந்து கொண்டு நாட்டு நாட்டு பாடலுக்கு ஆஸ்கார் விருதையும் கோல்டன் குளோப் விருதையும் வென்றது. இதனால் rajamouli உலக புகழ்பெற்ற இயக்குநராக மாறியிருக்கின்றார். அடுத்ததாக மகேஷ் பாபுவை வைத்து ஒரு படத்தை இயக்கவுள்ளார். அது அநேகமாக மகாபாரதத்தை தழுவி எடுக்கப்படலாம் என்று கருதப்படுகிறது. சூழல் இப்படி இருக்க தனது பிரம்மாண்ட கனவு படம் குறித்து ஓப்பனாக பேசியிருக்கிறார். பாகுபலி படத்தின் அனிமேஷன் வெளியீட்டில் கலந்து கொண்டு அவர் பேசுகையில், அனிமேஷன் படம் எடுக்க வேண்டும் என்ற கனவு எனக்கு இருக்கிறது. அதற்காகத்தான் பாகுபலி அனிமேஷன் படத்திற்கு ஒத்துக்கொண்டேன். இந்த படத்தின் மூலம் நிறைய கற்றுக்கொண்டேன். பிரம்மாண்ட அனிமேஷன் படம் எடுக்க வேண்டும். இப்போது ரசிகர்கள் அப்படிப்பட்ட படங்களையும் விரும்புகிறார்கள். கண்டிப்பாக எதிர்காலத்தில் அந்த மாதிரியான படத்தை எடுப்பேன். ஆர் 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 படத்தின் இரண்டாம் பாகத்தையும் பாகுபலி படத்தின் மூன்றாம் பாகத்தையும் எடுப்பதற்கு எனக்கு ரொம்பவே ஆசை இருக்கிறது. மகேஷ் பாபுவை வைத்து இப்போது நான் இயக்கும் படத்தை முடித்துவிட்டு பாகுபலி படத்தின் மூன்றாவது பாகத்தையும் உருவாக்குவேன் என்றார்.